வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர வாய்ப்பு. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் 98 டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவு. மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்கிறது மத்திய அரசு. தனி சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என முதலமைச்சர் எச்சரிக்கை. தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என துணை முதலமைச்சர் உதயநிதி கண்டனம். தலைக்கணம் காட்ட வேண்டாம், தமிழ்நாடு பொறுக்காது என்றும் மத்திய அரசுக்கு எச்சரிக்கை. 1960களில் காலாவதியான கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம்? இருமொழி கொள்கை தொடர்பாக அண்ணாமலை கேள்வி. மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிக்கும் செயல் என விஜய் கண்டனம். பாசிச அணுகுமுறைகளை கையில் எடுப்பது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் எதிர்ப்போம் என உறுதி. தனிப்பட்ட பிரச்சனையை கூட மாநில சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பேசும் EPS தற்போது எங்கே பதுங்கியுள்ளார்? இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி என்று மத்திய அமைச்சர் கூறியதை குறிப்பிட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி கேள்வி. மத்திய அரசு கல்வி நிதியை தராதது குறித்து EPS ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டு விட்டார். செந்தில் பாலாஜி சிறையில் இருந்ததால் தெரிய வாய்ப்பில்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பதிலடி. புதுதில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் புதிய தகவல். கடைசி நேரத்தில் ரயில் வரும் நடைமேடை மாறியதால் கூட்டம் மொத்தமாக ஓடியதால் நெரிசல். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்துக்கான பணிகளை தொடங்கி வைத்தார் அமைச்சர் தங்கம் தென்னரசு. கீழடியில் மத்திய அரசு மேற்கொண்ட இரு அகழாய்வு இடங்களும் திறந்தவெளி அருங்காட்சியகம் ஆக்கப்படும் என அறிவிப்பு. மயிலாடுதுறையில் மனைவியை ரயில் ஏற்றிவிட்டு ஓடும் ரயிலிலிருந்து கீழே குதித்த முதியவர் கீழே விழுந்ததில் காயத்துடன் உயிர் தப்பினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே களை கட்டிய மீன்பிடி திருவிழா. 150 ரூபாய் செலுத்தி கெளுத்தி, கெண்டை, விரால், ஜிலேபி மீன்களை அள்ளிச் சென்ற மக்கள். சேலத்தில் 100 வயதை தொட்ட மூதாட்டிக்கு பிறந்த நாள் மற்றும் சதாபிஷேக விழா கோலாகலம். மகன், மகள்கள் முதல் கொள்ளுப்பேரன், கொள்ளுப்பேத்திகள் வரை பங்கேற்று வாழ்த்து.
தமிழக மீனவர்களை கைது செய்யும் இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரத்தில் திமுக போராட்டம். திமுக எம்பி கனிமொழி தலைமையில் ஆர்ப்பாட்டம். வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் அதிகாலையில் விபத்தில் சிக்கிய நடிகர் யோகி பாபு சென்ற கார் நல்வாய்ப்பாக எந்தவித காயமும் இன்றி உயிர் தப்பினார். திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள டீ கடையில் வெடி விபத்து. வெடித்த பொருள் என்ன என காவல்துறையினர் விசாரணை. பல்லடம் அருகே ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்தில் மாடுபிடி வீரர்கள் காவலர்கள் இடையே தள்ளுமுள்ளு. லேசான தடியடி நடத்திய காவலர்கள். திருவண்ணாமலை ரயில் நிலையம் அருகே 9 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. போலி சாமியாரை கைது செய்து காவல்துறை விசாரணை. சமூகத்தை ஒன்றிணைக்கவே RSS செயலாற்றி வருவதாக அதன் தலைவர் மோகன் பகவத் பேச்சு. RSSக்கு யார் வேண்டுமானாலும் எப்போதும் வரலாம் என்றும் எப்போது வேண்டுமானாலும் வெளியே போகலாம் என்றும் அறிவிப்பு. ரிலையன்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் நீட்டா அம்பானிக்கு மாசூசெட்ஸ் நாட்டின் ஆளுநர் விருது. விளையாட்டு, சுகாதாரம், கல்வி, கலாச்சாரத்தில் சிறந்து விளங்கியதற்காக பாராட்டு.
Passionate leader that you are in so many realms, and wanted to present this in recognition of your incredible philanthropy and your global engagement on so many matters of importance.
வணக்கம், இது news18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்களுக்கு 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர வாய்ப்பு. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் 98 டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவு. மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாது என்று பிளாக்மெயில் செய்கிறது மத்திய அரசு. தனிச்சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என முதலமைச்சர் எச்சரிக்கை. தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என துணை முதலமைச்சர் உதயநிதி கண்டனம். தலைக்கணம் காட்ட வேண்டாம், தமிழ்நாடு பொறுக்காது என்றும் மத்திய அரசுக்கு எச்சரிக்கை.
1960களில் காலாவதியான கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம்? இருமொழி கொள்கை தொடர்பாக அண்ணாமலை கேள்வி. மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிக்கும் செயல் என விஜய் கண்டனம். பாசிச அணுகுமுறைகளை கையில் எடுப்பது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் எதிர்ப்போம் என உறுதி. தனிப்பட்ட பிரச்சனையை கூட மாநில சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பேசும் EPS தற்போது எங்கே பதுங்கியுள்ளார்? இந்தியை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி என்று மத்திய அமைச்சர் கூறியதை குறிப்பிட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி கேள்வி. மத்திய அரசு கல்வி நிதியை தராதது குறித்து EPS ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டு விட்டார். செந்தில் பாலாஜி சிறையில் இருந்ததால் தெரிய வாய்ப்பில்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பதிலடி. புதுதில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் புதிய தகவல். கடைசி நேரத்தில் ரயில் வரும் நடைமேடை மாறியதால் கூட்டம் மொத்தமாக ஓடியதால் நெரிசல். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்துக்கான பணிகளை தொடங்கி வைத்தார் அமைச்சர் தங்கம் தென்னரசு. கீழடியில் மத்திய அரசு மேற்கொண்ட இரு அகழாய்வு இடங்களும் திறந்தவெளி அருங்காட்சியகம் ஆக்கப்படும் என அறிவிப்பு. மயிலாடுதுறையில் மனைவியை ரயில் ஏற்றிவிட்டு ஓடும் ரயிலிலிருந்து கீழே குதித்த முதியவர் கீழே விழுந்ததில் காயத்துடன் உயிர் தப்பினார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே களை கட்டிய மீன்பிடி திருவிழா. 150 ரூபாய் செலுத்தி கெளுத்தி, கெண்டை, விரால், ஜிலேபி மீன்களை அள்ளிச் சென்ற மக்கள். சேலத்தில் 100 வயதை தொட்ட மூதாட்டிக்கு பிறந்த நாள் மற்றும் சதாபிஷேக விழா கோலாகலம். மகன், மகள்கள் முதல் கொள்ளுப்பேரன், கொள்ளுப்பேத்திகள் வரை பங்கேற்று வாழ்த்து. தமிழக மீனவர்களை கைது செய்யும் இலங்கை கடற்படையை கண்டித்து ராமேஸ்வரத்தில் திமுக போராட்டம். திமுக MP Kanimozhi தலைமையில் ஆர்ப்பாட்டம். வாலாஜாபேட்டை சுங்கச்சாவடியில் அதிகாலையில் விபத்தில் சிக்கிய நடிகர் யோகி பாபு சென்ற கார் நல்வாய்ப்பாக எந்தவித காயமும் இன்றி உயிர் தப்பினார். திருச்செங்கோடு புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள டீ கடையில் வெடி விபத்து. வெடித்த பொருள் என்ன என காவல்துறையினர் விசாரணை. பல்லடம் அருகே ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்தில் மாடுபிடி வீரர்கள் காவலர்கள் இடையே தள்ளுமுள்ளு. லேசான தடியடி நடத்திய காவலர்கள்.
Tiruvannamalai ரயில் நிலையம் அருகே 9 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. போலி சாமியாரை கைது செய்து காவல்துறை விசாரணை. சமூகத்தை ஒன்றிணைக்கவே RSS செயலாற்றி வருவதாக அதன் தலைவர் மோகன் பகவத் பேச்சு. RSSக்கு யார் வேண்டுமானாலும் எப்போதும் வரலாம் என்றும் எப்போது வேண்டுமானாலும் வெளியே போகலாம் என்றும் அறிவிப்பு. ரிலையன்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் நீட்டா அம்பானிக்கு மாசூசெட்ஸ் நாட்டின் ஆளுநர் விருது. விளையாட்டு, சுகாதாரம், கல்வி, கலாச்சாரத்தில் சிறந்து விளங்கியதற்காக பாராட்டு.
Passionate leader that you are in so many realms, and wanted to present this in recognition of your incredible philanthropy and your global engagement on so many matters of importance.